இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாராஜா படத்துக்கு ஒரு நல்ல ரெகக்னிஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மகாராஜா ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு நல்ல படம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருனாலும் கொண்டாடப்பட்ட படம் அப்படின்னே சொல்லலாம். பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான ஸ்க்ரீன் பிளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல, ரொம்ப புதுசாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து அதை கொண்டாடிட்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கான ஒரு ரெகக்னிஷன் வந்து இப்போ கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ரெகக்னிஷன் நினைக்கிறேன், Indian Film Festival of Melbourne two thousand twenty ஃபோரில் பெஸ்ட் டைரக்டர் அவார்டு வந்து Nithilan Swaminathan வந்து வின் பண்ணியிருக்காரு. எந்த படத்துக்காகன்னா மகாராஜா படத்துக்காக. எஸ், ஸோ that இந்த பர்டிகுலர் அவார்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெரிய டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து நாமினேட் ஆயிருந்திருக்காங்க. அதில் நித்திலன் சுவாமிநாதனும் வந்து ஒருத்தர். ஸோ that twelfth fail எடுத்த டேரக்டரும் வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து இருக்காரு. Among this directors director Nithilan Swaminathan வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் டைரக்டர் அவார்டு வந்து வாங்கியிருக்காரு Indian Film Festival of Melbourne two thousand twenty ஃபோரில். ஸோ that இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய செலிப்ரேஷன் இந்த social media from Vijay Sethupathi fans and then common fans கிட்ட இருந்து அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் நித்திலன் சுவாமிநாதனுக்கு தெரிஞ்சு அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காரு அந்த பர்டிகுலர் அவார்டுக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட எக்ஸ் பதிவில் வந்து தேங்க்யூன்னு போட்டு மெல்பர்ன், அதாவது இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆஃப் மெல்பர்னை வந்து டேக் பண்ணியிருக்காங்க. I am pleased with this recognition and my wishes to everyone one and team Indian Film Festival of Melbourne for this wonderful festival அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி Maharaja and then V J S fifty அப்படின்றத ஹேஷ்டேகாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ that இந்த பர்டிகுலர் படத்துக்கு இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ரெக்கக்னேஷன் அப்படின்னாலும் இன்னும் ஏகப்பட்ட அவார்டுகள் ரெக்கக்னேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கு வந்து டிசர்வ்டு அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ that நீங்கள் இந்த மகாராஜா படத்தை எத்தனை தடவை பார்த்தீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then இந்த பர்டிகுலர் அவார்டு வந்து டிசர்வ் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டிசர்வ் தான். நீங்கள் இது வரைக்கும் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்க அப்படின்றதா என்னோட சஜஷன். ஸோ that இந்த மாதிரி movie updates, Bigg Boss updates நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. தென் நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.